கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. தீபா வந்துட்டாங்க, புது தீபா வந்திருக்காங்க. கீதாங்கிற ரோலில் வந்து வந்திருக்காங்க. பழைய தீபா வந்து சாஃப்டான ஒருத்தவங்க, இவங்க அதிரடியான கலாட்டமான பொண்ணு மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா வந்து தீபாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்பட்றா அம்மாவுக்கு தீபாவை கொண்டு வந்து நிப்பாட்டுறது, நம்ம ஃப்ரெண்டும் வந்து எந்த விதமான நல்ல நியூஸும் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தி கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறப்ப ஃபீல் பண்ணி சாமிகிட்ட வந்து மனசு உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபாவை வந்து காட்டுறாங்க. டாப் ஆங்கிள்லேருந்து கீழே வந்து கேமரா வந்து காட்டுறாங்க. வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம தீபா வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக துரத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பையன் வந்து நம்ம தீபா வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. இவங்களுக்கு அது மாதிரி டிசைனான ஒரு ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சாச்சு, பையை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பைக்குள்ளே இருக்கிற பணத்தை எடுத்து வச்சுட்டு பையை தூக்கி போட்டுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து அவங்க கூட்டத்தோட கூட்டமாக வந்து கடந்து போகிறாங்க. காஸ்டியூம் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல கீதா கேட்டோன்னே, இல்லைம்மா என் பையன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒருத்தவங்க. அச்சச்சோ யாருமா எடுத்துகிட்டு போனதுன்னு கீதா வந்து அவங்கள்ட்டே வந்து நக்கல் அடித்து கேட்குறாங்க. கொஞ்சம் உஷாராக இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து நடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அவங்க ஏதோ ஒரு நிதானம் இல்லாமல் இருக்காங்க போல இருக்குது. கார்த்தி வந்து கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து சந்திக்கிற தருணம் வந்து வரப்போகுது. அப்படியே வந்து கார்த்தி மட்டும் கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தீபாவுக்கு வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை போல். அப்பான்னு பார்த்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க கார்த்தியோட காருக்கு முன்னாடி. கார்த்தி வந்து காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோன்னே அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தீபா. கார்த்தி வந்து முத முதல்ல வந்து தீபா வந்து பார்க்க போகிறாங்க. அதாவது நம்ம கீதாவாக பார்க்க போகிறாங்க. இவங்க ஃபேஸை வந்து தரையில் வந்து வச்சுருக்கனால சரியாக வந்து தெரியல, யாரா அது இந்த பொண்ணுன்னு சொல்லி இந்த பக்கம் ஏ பொண்ணு எந்திரிமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. என்னது எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, யாராக இருக்குன்னு சொல்லி அப்படியே வந்து ஷோல்டரை கொஞ்சம் லைட்டாக திருப்பினோன்னே அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. பின்னாடி வந்துடுறாங்க நம்ம கார்த்தி. என்னடா தீபா போல் இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரும் என்ன ஏதுன்னு தெரில, இவங்க வேறு நிதானம் இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள வந்து காரில் உட்கார வச்சுட்டு ஒரு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கார்த்தி தீபா இருக்கிற வீட்டுக்கு இல்லை, இது புது வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து தீபா வந்து ஏஞ்சி வந்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இவங்க தீபாவா இல்லை வேற யாரா அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கீதா வந்து அப்படியே தூங்கிட்டு அப்படியே எந்திரிக்கிறாங்க. என்னடா அது நம்ம இவ்வளோ பெரிய வீட்டில் வந்து இருக்கோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து யாரோ ஒருத்தர் நம்மளை கூட்டிகிட்டு வந்த மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம கீதா வந்தோன்னே யார் யா நீ அப்படின்னு சொல்லி அடாவடியாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். யாரியாவா? அப்போனா சத்தியமாக இது தீபாவாக இருக்க வாய்ப்பே இல்லை. சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை, நம்ம ஒரு உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து திங்க் பண்ணுறாங்க. முதல்ல உனக்கு என்ன வேணும், நீ எதுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த? இல்லைங்க நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கீதா கிட்ட வந்து சொல்கிறாங்க நேற்று நடந்த விஷயத்தெல்லாம். ஓகே நீ கூட்டிகிட்டு வந்துட்ட, அதுக்குன்னு உனக்கிட்ட எல்லா தகவலையும் நான்லாம் ஷேர் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கீதா வந்து சொல்கிறாங்க. உடனே உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே கீதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கீதாவா? ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கீதாங்கிற பேரில் தான் இருக்கீங்களா? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நீ கொஞ்சம் விட்டால் வந்து எனக்கு வாரம் வாரம் வந்து வேறு வேறு பேர் வந்து வச்சுருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு ஏன் நான் முதல்ல உதவி பண்ணணும்? நீ உதவி பண்ணதுக்கு வேணா thanks நன்றி இதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் அந்த காலத்து மனுஷியெல்லாம் இல்லை. சரி ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. என்னங்க நான் வந்து உங்களை காப்பாற்றிருக்கேன், பதிலுக்கு கொஞ்சம் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்க வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு அதெல்லாம் கேட்கணும், அது என்னோடய வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கெத்தாக ஹேண்ட்பேக் வந்து எடுத்து வச்சுட்டு போகிறப்ப கார்த்தியோட பர்ஸை வந்து காணோம். அந்த இடத்துல வேறு லெவலில் செட்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க கீதா. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் கார்த்தி வந்து யாரா இந்த பொண்ணு, தீபாவை சாஃப்டாக பார்த்துட்டு இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்களே இவங்க இந்த கீதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. உட்காந்து பார்த்தா பர்ஸை வேற காணோம். அந்த பர்ஸு வந்து கீதா கையில் இருக்குது. அது சரி இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், நிச்சயம் இவங்கள தான் வந்து நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு தீபாங்கிற மாதிரி சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அம்மா கூடிய சீக்கிரம் வந்து எந்திரிப்பாங்க. அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கிட்ட எதையும் பேசி புரிய வைக்கலாம் முடியாதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து கார்த்தி மாட்டுக்கு திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை சூப்பராக வேறு லெவலில் மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் கீதா வந்து கார்த்திக்கு உதவுவாங்களா இல்லையான்னு.